திரு ayyanathan, இந்த அறிக்கையை எப்படி புரிந்து கொள்வது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேரடியான நேரடியான ஒரு விளக்கம் அது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே தொடர்ந்து பேசப்பட்டு வந்த, விவாதிக்கப்பட்டு வந்த ஒரு விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கெயின் ஆகி நம்பர்ஸ் எண்பது சீட்டு இப்படியெல்லாம் நடக்குது, அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல வரும்போது ஒரு கட்டாயம் ஏற்பட்டு தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணுது, அது தொடர்பான ஒரு விளக்கத்தை இந்த அறிக்கையின் மூலம் கொடுத்துட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம், தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்துட்டு அவங்க இதில் இதன் மூலம் தெளிவு.
இல்ல, கூட்டணி ஆட்சின்னு ஒரு நிலைப்பாடு அறிவித்தார் இல்லையா, அதுல ஏதாவது மாற்றம் இருக்கிறதா?
அது வந்துட்டு
இந்த அறிக்கையை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அந்த அந்த கூட்டணி தொடர்பானதுன்னு அவர் சொல்லும் போதே அந்த பேச்சில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, முதல்ல அவர் சொன்னது இரநூத்தி முப்பத்தி நாலிலும் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்முடைய கொள்கைகளை நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை அரவணைக்க வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அது சொன்னார் அவர்.
ஏன்னா ஓகே ஓகே
அப்படிதான் அது சொன்னது. அது அப்படி வரக்கூடிய அந்த கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை வந்துட்டு நம்ம ஆட்சியிலும் பங்கு அப்படின்றதான் அவர் சொன்னது.
ஓகே
எனவே அப்பவே ஒரு தெளிவாக தான் சொன்னார். ஆனால் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு திமுக நீங்கள் சொல்லிட்டு அண்ணா திமுக பற்றி சொல்லாமலே விட்டுட்டீங்களே, எனவே அவங்களோட ஒரு கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் சொல்
அது ஒரு நட்பு சக்தியா பார்க்கறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க.
ஆ சொல்லலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, விமர்சகர்கள் சொல்கிறதுல ஒன்றும் நம்ம அது அதான் அவங்களுடைய ஆமாம் அப்சர்வேஷன் கூட வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஒரு அப்சர்வேஷன் தானே.
ஆனால் அதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துட்டு ஒரு இருபது நாட்களுக்கு பிறகு அது வந்துட்டதுனால இப்படி ஒரு விளக்கத்தை கட்சி தந்திருக்கிறது.
இப்போ கூட்டணி, அதாவது தனித்த பெரும்பான்மையோடு போறது அல்லது தனித்தே களமிறங்குவது அல்லது திரு விஜய் அவர்களுடைய தலைமையில, தவெக தலைமையில ஒரு கூட்டணி, இதுல எதை நோக்கி இந்த அறிக்கை இருக்குன்னு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நீங்க கொஞ்சம் கூர்மையா அந்த கட்சியை உற்று நோக்கிறதுனால கேட்குறேன்.
ஆஸ் ஆன் டைம் இன்னைய தேதியில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா தனித்து போட்டியே அதுதான் அதில் இருந்துட்டு வெளிப்படுது.
ம் ஓகே
அதில் யாரும் சேருவாங்களா என்ன அப்படின்றது திரு விஜய் அவர்கள் குறிப்பிட்ட அந்த விடயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தாறில் தான் முடிவாகக்கூடிய விடயம், அதுக்கு முன்னாடி எதுவும் கிடையாது.
ம் ம்
ஸோ எந்த ஒரு எண்ணத்தோட இப்படியான ஒரு முடிவுடன் நாம் களத்தை காண்போம் அப்படின்ற ஒரு செய்தி தான் கட்சியில் இருக்குது.
ம் இந்த மடை மாற்றுவதுன்னு ஒரு கருத்து சொல்றாங்க, என்ன மடை மாற்ற முயற்சி நடக்குது அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு.
இப்போ அது என்ன அப்படின்னீங்கன்னா வந்துட்டு மடைமாற்றம் அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, இது வந்துட்டு நான் வேற ஒரு மொழியில் நான் சொல்கிறேன், அதை டிஸ்கிரெடிட் பண்ணுறாங்க. விஜய் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய நடிகர், பெரிய அபிமானம் உள்ள நடிகர், அவர் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அவர் ஒரு புதிய கட்சியை தொடங்கியவுடன் அந்த கட்சியை நோக்கி மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு மாற்றம், ஒரு மாற்றம் வேணும்.
நிச்சயமா.
இன்னைக்கு எவ்வளவோ வீடியோவில் எவ்வளோ பதிவுகள் இருக்குது, எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாற்றம் வரட்டும், ஓட்டு போடுறோம், விஜய்க்கு நாங்கள் போடுறோம் அப்படி தான் சொல்ல சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். இந்த மாற்றம் அப்படின்ற ஒரு விடயம் ரொம்ப பெருசு. ஆனால் மறுபடியும் ஒரு இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருந்த அல்லது இருக்கின்ற ஒரு கட்சியோட கூட்டணி அப்படின்றது அது பின்னுக்கு தள்ளக்கூடியது.
ம்
அப்போது என்ன ஆகுது அப்படின்னம்னா, இது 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 வந்துட்டு ஒரு ஒரு இவரை வந்துட்டு நேர்மையாக
நீங்க சொல்றதுல மாற்று கருத்து இல்லை சார். திரையில அவர் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு. அவர் தான் இன்னைக்கு வந்து கலெக்ஷன்லயோ அல்லது ஓப்பனிங்லேயோ மிகப்பெரிய ஒரு நடிகர், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசியலுக்கு வரும்போது அரசியல் களத்தில் அவர் புதியவர், அன்டெஸ்டட். வரலாம், எவ்வளவு வேணா வாக்குகள் வரலாம், நாம எதுவுமே முடிவு பண்ண முடியாது, அது மக்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் அன்டெஸ்டட் அப்படிங்கிறத ரியாலிட்டி தானே, அதை சொல்லாமல் எப்படி கடந்து போவாங்க? அப்படி அன்டெஸ்டடாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அது என்னவாக இருக்கு? ஏன்னா நீங்கள் வந்து தொடக்கத்திலேயே முதல் முறையாக ஒரு கட்சி கூட்டணி அப்படிங்கிறத முதல் மாநாட்டில் அறிவிக்குது. இது வரைக்கும் அப்படி யாரும் சொன்னதில்லை. நாம நேரடியாக ஆட்சி அமைக்கிறோம், முதல்வர் ஆகிறோம் தான் சொல்லுவாங்க. அப்போ இது வரும்போது அந்த குழப்பங்களுக்கான இடமும் அங்கேயே தொடங்கிருச்சா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. மக்களிடையே இப்போ இப்போ நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன், நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆக்சுவலாக சொன்ன சொற்கள் வந்துட்டு தெளிவாக தானே இருந்துச்சு. அந்த நாள் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நாளை தேர்தல் ஆணையம் குறிக்கும் போது நாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அடுத்த கட்டமாக போறார்.
ம்
அந்த அந்த இது உங்களுக்கு நினைப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அது ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்துட்டு அவர் அன்டெஸ்டட் அப்படின்றது வந்துட்டு இன் ரியாலிட்டி எஸ்.
ம் ம்
ஆனால் அந்த மக்கள் சக்தியை குறைத்து மதிப்பிட முடியுமா?
இல்லை, நான் அப்படி சொல்லலை, அதுதான் நான் முன்கூட்டியே சொல்றேன்.
இல்லை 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 நான் ஆமாம் ஆமாம் அப்படியாப்பட்ட அந்த ஒரு மக்கள் சக்தி.
யாருமே மதிய முடியாது. ம்
அப்போ அது வந்துட்டு என்ன அப்படின்னா, a sound basis for a party. ஒரு கட்சிக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆழமான அடித்தளம் அது. அந்த அடித்தளத்திலிருந்து அது செயல்பட போகும்போது அந்த அடித்தளத்திலிருந்து செயல்படக்கூடிய கட்சி ஒரு நேர்த்தியான பாதையில் போகுன்ற ஒரு இம்ப்ரெஷனை உருவாக்கிட்டதுக்கு பிற்பாடு அது இப்படியும் போகலாம் அப்படின்ற ஒரு வாதங்கள் விவாதங்கள் நடக்கும்போது அது வந்துட்டு ஒரு மடைமாற்றம்.
இது இன்னொன்று சார், நீங்கள் ரொம்ப நாளாக பத்திரிகையில் இருக்கீங்க, அரசியல் விமர்சகராக இருக்கீங்க, கட்சிகளை பார்க்குறீங்க. எல்லா கட்சிகளுக்கும் இது பொருந்தும் தானே? யார் உள்ள வந்தாலும் அரசியலுக்கு வரக்கூடியவர்களை பற்றி தினந்தோறும் அவர்களுடைய அவர்கள் என்ன பக்கமாக போறாங்க. ஏன்னா பொதுவாகவே அரசியலை பொறுத்த வரைக்கும் பேசக்கூடிய கருத்துக்களுக்கு ஒரு பார்வை இருக்கு, பேசாமல் தவிர்த்த கருத்துக்களை பற்றி ஒரு பார்வை இருக்கும். இதெல்லாம் சொல்லப்படுறதுதானே. அப்ப திரு விஜய்க்கு அது அப்படி ஒண்ணு வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அல்லது வர்றதுங்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை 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 எந்த ஒரு விமர்சனமும் வந்துட்டு வரணும், விமர்சனத்தை எதிர்கொள்ளணும், அதுக்கு மதிப்பு கொடுத்து பதில் சொல்லணும்.
நான் கேட்கிறேன்.
இந்த நியூஸ் எயிட்டின்னா மதிச்சு தான் பேசணும். அது யாராக இருந்தாலும் அப்படிதான், எந்த எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, அந்த செய்தியில் வந்துட்டு பொருள் இல்லை, நம்மளுடைய நிலை இல்லை அப்படின்றது. எனவே நம்ம வந்துட்டு அது விளக்கம் கொடுக்கக்கூடிய கடமை இருக்குது. அந்த கடமையை தான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம நிறைவேற்றிருக்கிறோம்.
சரி, ஸோ இதுல தெளிவுபடுத்த விரும்பி இருக்கிறாருன்றீங்க,
அதில் ரெண்டு, ஒன்று மக்கள்கிட்ட, இன்னொன்று தங்களுடைய கேடர்கிட்ட.
கேடஸ் கிட்டையும் சொல்லக்கூடிய செய்தியாக பார்க்குறீங்க.
ஆ
திரு ஜென்ராம், இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அவர் தெளிவாக தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, ஆனாலும் அது தெளிவில்லாமல் இருப்பதாக பல்வேறு விதமான புரிதல்கள் கொடுக்கப்பட்டதுனால இன்னைக்கு மீண்டும் ஒரு கிளாரிட்டியை கொடுத்துட்டாரு. அவர் இன்றைய தேதியில அவர் அதை குறிப்பிட்டு அடிக்கோட்டு காமிச்சார், இன்றைய தேதியில் தனித்து தான் களமிறங்குகிறார், அவர் தலைமையில தான் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தனித்துத்தான் களமிறங்குகிறார்ங்கிறது இதுலேயும் ரொம்ப தெளிவாக இருக்கிறதாக நான் நினைக்கல. முன்னால் வந்து மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கத்தான் செய்யுது.
எதெல்லாம் அப்படி சொல்றீங்க?
அகில இந்திய அண்ணா அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவலை சொல்கிறது அப்படின்றது முதல்ல சொல்றாரு. அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அப்படிங்கிறதுல தான் சிக்கலா இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணின்னா அவங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இருக்காதோ? அவங்களுடைய பெருந்தன்மை, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அவர்களை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுக்கு ஆட்சியில் இடம் அப்படின்லாம் மாநாட்டு பேச்சிலேயே பேசினவங்களுக்கு அதுல ஒன்றும் சிக்கல் இல்லையோ அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. தெளிவாக அதிமுக அந்த முதல்ல சொன்ன ரெண்டு எதிரிகளோடு சேரக்கூடியது தான் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவும் இதுவரைக்கும் டினௌன்ஸ் பண்ணல அதிகாரப்பூர்வமாக. ஐயநாதன் இங்க விவாதங்கள்ல சொல்லலாம், அவரை போன்று வரக்கூடிய வேறு அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் வந்து சொல்லலாமா இருக்கலாம். ஆனா அதிமுக தொடர்பாக இன்னும் அவர்கள் வந்து ஒருவித மௌனத்தை தான் இருக்கிறாங்க.
ஆட்சி பொறுப்புல திமுக இருக்கு, அதை தானே பேச வேண்டியிருக்குன்றாங்க.
அதிமுக தலைமையை ஏற்று அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்ட கூட்டணியில நாங்க இல்லைங்கிறது தான் இன்றைய அறிக்கையில தெளிவாகி இருக்குதே தவிர அதை தாண்டி எதுவும் வரல.
ஓகே ஓகே அதிமுக கூட்டணி அப்படி அல்ல, அதிமுகவை தலைமை ஏற்கிறதுல எங்களுக்கு தயக்கம் இருக்குன்னு சொல்றாங்கன்றீங்களா?
அப்படி ஆ அதிமுக தலைமையில உண்டான கூட்டணியில நாங்க சேர்க்க சேர மாட்டோம்.
சரி,
அதிமுக இவரை தலைமையா தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு கூட்டணிக்குள்ள வந்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் அவங்களுக்கு சிக்கல் சிக்கல் இருப்பு இல்ல, அதுல இவங்களுக்கு சிக்கல் இருக்கிறதாக தெரியல.
அது எப்படி நடைமுறையில் அதிமுக மாதிரி ஒரு பெரும் கட்டமைப்பு இருக்கிற கட்சி.
இவங்க தங்களுடைய நிலைமையை எக்ஸாஜரேட் பண்ணி பாக்குறாங்க, அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டையே சொல்றாங்க.
ஓகே ஓகே
அது வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போனா எங்க தலைமையை ஏற்றுட்டு அதிமுக வந்தால் ஏற்றுக்கொள்வோம்னு நாளைக்கு சொல்லுவாங்களா இருக்கலாம். இன்னும் இருபது நாள் கழிச்சு சொல்லக்கூடும் அப்படின்னு சொல்றேன். இப்போதைக்கு அது கிளியராக இல்லை, அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்
இல்லை சார், அவங்க இருபத்தாறு திமுக இப்போ ஆட்சி பொறுப்பில் இருக்கு, அந்த ஆட்சியை அகற்றுவதில் முதன்மை கட்சியாக நாங்கள் இருப்போம், இது வரைக்கும் உறுதியாக நாங்கள் சொல்கிறோம், இதுதான் இப்போ எங்கள் இலக்கு அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க வெளிப்படையாக. அவர் அன்னைக்கு அறிவிச்சாரு, இன்னைக்கு தெளிவுபடுத்துறாரு.
அது அந்த இடமும் வேகான இடம் தான்.